نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الله لا يحب المفسدين. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமை நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக பாக்கியம் பொருந்திய இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா திருக்குர்ஆனின் பல்வேறு இடங்களில் பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை ஃபசாத் என்கிற வார்த்தை. நாம் அறிந்திருக்கலாம், அடிக்கடி நம் பேச்சு வழக்கிலும் இருக்கலாம். ஃபித்னா, ஃபசாத் என்று இரண்டு வார்த்தைகள். ஃபசாத் என்பது குழப்பம் விளைவித்தல், விஷமத்தனம் செய்தல், அமைதியாக இருக்கிற ஒரு இடத்தில் ஏதேனும் குந்தகத்தை, குழப்பத்தை ஏற்படுத்துதல், இதற்கெல்லாம் ஃபசாத் என்று சொல்லுவோம். அல்லாஹ் ஒருபோதும் விரும்பாத, அல்லாஹுவின் எதிரிகளுக்கு மட்டும் பயன்படுத்தப்படுகிற சொல் ஃபசாத் என்கிற சொல். திருக்குர்ஆனினுடைய வழி நெடுகிலும் அக்கிரமக்காரர்களை பற்றி பேசுகிற போது, அநியாயக்காரர்களை பற்றி பேசுகிற போது, கொடுங்கோல் ஆட்சியாளர்களை பற்றி பேசுகிற போது, சர்வாதிகாரிகளை பேசுகிற போது ஃபசாத் என்கிற வார்த்தையை இறைவன் பிரயோகிப்பதை பார்க்கிறோம். திருக்குர்ஆனில் ஒரு சில ஆட்சியாளர்களை சொல்லும் இடத்தில் அல்லாஹ் இந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறான்: இன்னல் முலூக இதா தஹலூ கரியத்தன் அஃப்சதுஹா. சில ஆட்சியாளர்கள் சில ஊருக்குள்ளே புகுந்தால், சில நாட்டுக்குள்ளே புகுந்தால் அந்த நாட்டை நாசமாக்கி விடுவார்கள் என்கிற இடத்தில் ஃபசாத், அஃப்சதுஹா என்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். அன்பானவர்களே, திருக்குர்ஆனின் வழிநெடுகிலும் யாருக்கெல்லாம் அல்லாஹ் ஃபசாத் என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறான் என்று பார்த்தால், தன்னையே இறைவன் என்று அறிவித்த எகிப்து நாட்டினுடைய கொடுங்கோல் அரசன் பாரோ மன்னன் என்று சொல்லப்படுகிற ஃபிரௌனை இறைவன் ஃபிரௌனை பற்றி பேசுகிற இடத்தில் ஃபசாத் என்கிற வார்த்தையை சொல்லுகிறான். இன்னஹு மினல் முஃப்சிதீன், அவன் விஷமிகளில் உள்ளவன், அவன் அக்கிரமத்திலே உள்ளவன், என்று அல்லாஹ் பேசுகிறான். இதே போலத்தான் காரூன் என்று பணத்தால் ஆட்சியை வைத்துக் கொண்டு ஆட்டம் போட்டு அவனை பற்றி பேசுகிற போது அவனுடைய வரலாற்றை சொல்லும் இடத்தில் லா தபுகில் ஃபசாத ஃபில் அர்த், பூமியிலே குழப்பத்தை விஷமத்தனத்தை செய்யாதே, இன்னஹு லா யுஹிப்புல் முஃப்சிதீன், அல்லாஹ் ஒருபோதும் முஃப்சிதீன்களை குழப்பம் செய்வோரை விஷமத்தனம் செய்வோரை விரும்புவதில்லை என்று திருக்குரானில் அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே ஃபசாத் என்கிற விஷமத்தனத்தையும் விரும்புவதில்லை, அந்த விஷமிகளையும் அல்லாஹ் விரும்புவதில்லை என்று பார்க்கிறோம். இன்றைக்கு சர்வதேச அளவில் விஷமத்தனத்தினுடைய விஷமிகளின் உச்சகட்ட தலைமையகமாக இன்றைக்கு இஸ்ரேல் இருப்பதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, இஸ்ரேல் உலக அமைதிக்கு அச்சுறுத்தல், இஸ்ரேல் உலகத்தினுடைய பயங்கரவாதம், இஸ்ரேல் அமைதியாக வாழக்கூடிய அகிலத்தை நாசமாக்குகிற ஒரு தீய சக்தி. அந்த இஸ்ரேலினுடைய வார்த்தைகளை உண்மையாகவே திருக்குர்ஆனின் ஃபசாத் என்கிற சொல் மிகச்சரியாக இந்த மண்ணில் ஒரு நாட்டுக்கு, அந்த நாட்டின் ஆட்சியாளர்களுக்கு இன்றைய காலத்தில் பொருந்த வேண்டும் என்றால் நிச்சயமாக இஸ்ரேலின் ஆட்சியாளர்களுக்குத்தான் இந்த வார்த்தை பொருந்தும். ஆம், குழந்தைகளை கொல்லுவது எந்த வகையான போர் மரபு? பச்சிலம் குழந்தைகளை, பாலகர்களை கொல்லுவது எந்த வகையான போரியல்? நாம் யோசித்து பார்க்கிறோம் வரலாற்று காலங்களை. ஃபிரௌன் என்பவனிடத்திலே, மன்னனிடத்திலே யாரோ சொன்னானாம், என்னன்னா, வருங்காலத்தில் உன்னுடைய நாட்டிலே பிறக்கிற குழந்தையால் உன் ஆட்சிக்கு ஆபத்து என்று சொன்னவுடன் நாட்டிலே பிறந்த ஆண் குழந்தைகளை எல்லாம் கொல்லுவதற்கு உத்தரவிட்டானாம் அந்த முட்டாள் மன்னன். இன்றைக்கு அதே வேலையைத்தான் இஸ்ரேலினுடைய தலைமையகம், இஸ்ரேலினுடைய ஆட்சியாளர்கள் செய்கிறார்கள். என்னன்னா, பலஸ்தீனத்து குழந்தைகள் நாளை வளர்ந்தால் இவர்களுக்கு அது வேட்டு வைத்துவிடும் என்று கருதி கொண்டு அங்கிருக்கிற பச்சிலம் குழந்தைகளை பட்டினி போட்டு நிவாரணப் பொருட்களை கூட தடை செய்து குழந்தைகளை கொல்லுகிற யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத மாபாதக செயலை இன்றைக்கு இஸ்ரேல் செய்து வருவதை பார்க்கிறோம். எப்படிப்பட்ட நாசத்தையும் சந்திக்க அந்த நாடு தயாராக இருக்க வேண்டும் என்பது புரிகிறது. முதலில் போர் என்றாலும் போருக்குள்ளேயும் மனிதாபிமானம் பேணப்பட வேண்டும். ஆம், யார் எதிரியோ அவன் மட்டும்தான் அடிக்கப்பட வேண்டும், தாக்கப்பட வேண்டும், எதிர்கொள்ளப்பட வேண்டும். நாட்டு மக்கள் எல்லாரும் அல்ல, பொதுமக்கள் அல்ல, பெண்கள் அல்ல, முதியவர்கள் அல்ல, குழந்தைகள் அல்ல. ஆனால் சகட்டு மேனிக்கு குழந்தைகள் முதற்கொண்டு பெரியவர்கள் வரை எல்லாரையும் கொன்று குவிக்கிற இஸ்ரேலை விட ஒரு பயங்கரவாதியை உலகத்திலே யாரும் இன்றைக்கு சொல்ல முடியாது.
அப்படிப்பட்ட விஷமத்தனத்தை இன்றைக்கு செய்து வருகிறது. நாங்கள் இஸ்லாமிய வரலாற்றை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர் செய்யவில்லையா? செய்தார்கள் போர். அங்கே ஒரு பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய வாசகத்தை பார்க்கிறோம். மோத்தா போர்க்களத்தில் போர் வீரர்கள் புறப்படுகிற போது பேசுகிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன தெரியுமா? லா தக்துலு ஷைஹன் ஃபானியா வலா இம்ராஅத்தன் வலா திஃப்லன் சகீரன். வயதானவர்களை கொல்ல வேண்டாம், குழந்தைகளை கொல்ல வேண்டாம், பெண்களை கொல்ல வேண்டாம், மரங்களை வெட்ட வேண்டாம், பொது அமைதிக்கு பங்கமோ குந்தகமோ ஏற்படுத்த வேண்டாம். இந்த வார்த்தைகளெல்லாம் போர்க்களத்தில் வாளேந்தி ஆயுதம் தரித்து புனித போருக்கு செல்லக்கூடிய அந்த போர் வீரர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வாசகம் என்ன தெரியுமா? எதிரி மாத்திரம்தான் அழிக்கப்பட வேண்டுமே தவிர பப்ளிக்கு அமைதிக்கு இடையூறு ஏற்படுத்துவது போர் அல்ல என்பதை சொல்லுகிறது. ஏன் இதே பலஸ்தீன மண்ணில் முன்பொரு காலத்தில் மஸ்ஜிதுல் அக்ஸாவை பைத்துல் முகத்தஸை மீட்பதற்காக போராட்டம் நடைபெற்ற போது இன்றைக்கும் ஈரமாக இருக்கிற சாகாத சரித்திரம் அந்த நாட்டினுடைய மாவீரன் சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹிமகுல்லா அவர்களினுடைய வரலாறு. சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி அவர்களோடு போர் செய்த அர்னால்டு சிலுவை போரினுடைய தளபதியாக இருக்கட்டும், இன்ன பிற எதிரிகளுக்கு கூட போர்க்களத்தினுடைய நேரத்தில் பகலில் போர் செய்வதும் இரவிலே அவர்களுக்கு விருந்து கொடுப்பதும் என்று வாழ்ந்திருக்கிறார் போர் மரபை பேணிய சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி. இன்னொன்று தெரியுமா? எதிர்நாட்டினுடைய படை தளபதி சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபியினுடைய எதிரி, அந்த எதிரியினுடைய குதிரை அழிந்து போய்விட்ட போது, அந்த குதிரை இறந்து விட்ட போது என்ன செய்தார் சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி? இரண்டு உயர் ரக குதிரைகளை தந்து தேவையான ஏற்பாடுகளை கொடுத்து தொடர்ந்து போர் செய்வதற்கு உதவிய, போர்க்களத்துக்குள்ளேயும் கூட எதிரிகளின் மீது காட்டப்படுகிற மனிதாபிமானத்தை என்னவென்று சொல்லுவது? இதுவெல்லாம் போர் செய்தாலும் ஆயுதம் தரித்தாலும் புனித போர் மேற்கொண்டாலும் அந்த நேரங்களிலெல்லாம் மனிதாபிமானத்தோடு தான் அந்த போர் நடைபெற்றது. உலகத்தினுடைய வரலாற்றில் இதுவரை பல்லாயிரம் ஆண்டுகளாக நடைபெற்ற கற்காலத்தில் நடைபெற்ற யுத்தங்களிலே கூட இல்லாத, ஏன் மிகப்பெரிய சர்வாதிகாரியாய் முன்னிறுத்தப்படுகிற ஹிட்லர் கூட செய்ய முடியாத ஒரு மாபெரும் மாபாதக செயலை, துரோகத்தை இன்றைக்கு இருக்கிற இஸ்ரேலினுடைய ஆட்சியாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் பின்பற்றி கொண்டிருக்கிற இஸ்லாம், நீங்கள் என்ன விமர்சனம் வைத்தாலும் நாங்கள் உரக்கச் சொல்லுகிறோம், அநியாயக்காரர்கள், அநியாயத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அபயக்குரல் எழுப்பவனுக்கு உதவி செய்ய வேண்டும், ஆபத்தில் இருப்பவனுக்கு கை கொடுக்க வேண்டும். இந்த தத்துவத்தை இஸ்லாம் தன் தாரக மந்திரமாக கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட போர்க்களத்திலே கூட மனிதநேயம் பேசுகிற ஒரு மார்க்கத்தை, அதிலும் குறிப்பாக அதை பின்பற்றுகிற பலஸ்தீனத்தினுடைய லட்சக்கணக்கான மக்களின் மீது துரோகத்தை கட்டவிழ்த்து விடுகிற இஸ்ரேல் அரசு நாசமாக வேண்டும் என்ற வார்த்தையை சொல்லுவதில் எந்த மிகையும் இருக்காது. அன்பானவர்களை, இன்றோடு 594 நாள் ஆகிறது. ஏறத்தாழ 600 நாட்கள் தொடர்ந்து ஒரு சின்னஞ்சிறிய நாட்டின் மீது நிகழ்த்தப்படுகிற மிகப்பெரிய ஆயுத பிரயோகம் செய்யப்படுகிற ஒரு சூழல் 600 ஆண்டுகளாய் 600 நாட்களாக இருக்கிறது. இன அழிப்பு என்றுதான் சர்வதேச ஊடகங்கள் எழுதுகிறது, நடுநிலை ஊடகங்கள். ஒரு இன அழிப்பை பப்ளிக்காக செய்து வருகிற ஒரு சின்னஞ்சிறிய நாட்டை கண்டிக்க துப்பில்லாமல் இஸ்லாமிய நாடுகள் உட்பட அந்த அனைத்து வல்லரசுகளும் வாய் மூடி மௌனம் காத்து கள்ள மௌனத்தில் இருக்கிறது. இதுவரை 53,000 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். போர்க்களத்தினுடைய வரலாற்றில் மிகப்பெரிய மாபாதகம். 1,20,000 குழந்தைகள் போரால் ஊனமுற்றிருப்பதாக, அவர்கள் மாற்றுத்திறனாளிகளாக மாறி இருப்பதாக WHO World Health Organization தெரிவிக்கிறது. எவ்வளவு பெரிய மாபாதகம் இஸ்ரேலால் நிகழ்த்தப்படுகிற பயங்கரவாதம். இதுவெல்லாம் அதிகாரப்பூர்வமாக தெரிந்த கணக்குகள். இந்த படுகொலைகளும் ஊனங்களும் இங்கே ஏற்பட்டிருக்கிற பல்வேறு விதமான இடையூறுகளும், இடிபாடுகளுக்குள்ளே சிக்கி குண்டு வெடிப்பில் தரைமட்டமாக்கப்பட்ட கட்டடங்களுக்கு கீழே புதையுண்டு போயிருக்கின்ற குழந்தைகள், பெரியவர்கள், பெண்கள், இவர்களினுடைய கணக்குகள் சரிவர தெரிந்தால் இறந்தோரின் எண்ணிக்கை அபாயகரமாக இருக்கக்கூடும் என்கிற அச்சத்தையும் ஊடகங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் விட உச்சகட்டம் என்ன தெரியுமா? கடந்த 11 வாரமாக உணவு, தண்ணீர், பால் பொருட்கள், அடிப்படை தேவைகள் எதுவும் உள்ளே போக முடியாத அளவுக்கு ஒரு இரக்கமற்ற ஈனச் செயலை செய்திருக்கிறது இஸ்ரேல். உலகத்திலே எந்த நாடும் மனிதாபிமான உதவிகளை நிறுத்தாது, நிவாரணங்களை நிறுத்தாது. போர் நடக்கும், அது வேறு. பல்வேறு எல்லை பிரச்சனைகளால், பிராந்திய பிரச்சனைகளால் ஆயுதங்கள் தரித்துக் கொள்வார்கள், அது வேறு. ஆனால் நிவாரணப் பொருட்களை கூட நிறுத்தி விடுகிற ஒரு மோசமான கொடூரமான அரசு இஸ்ரேலினுடைய அரசு மட்டும்தான். இன்றைக்கு ஐநா சபை தெரிவித்திருக்கிறது. அதாவது உணவு, பால் பொருட்கள், மருந்து பொருட்கள் போன்றவை செல்லக்கூடிய 3 முக்கியமான வழிகள் அனைத்தும் அடைக்கப்பட்டு விட்டதால் இனிமேலும் உணவுப் பொருள் உள்ளே போகாத நிலை தொடர்ந்தால் 14,000 குழந்தைகள் அநேகமாக இறந்து போகும் அபாயம் உண்டு. இப்படிப்பட்ட செயலை இஸ்ரேல் செய்வது மாபாவம், மாபாதகம் என்கிற கண்டனத்தை இஸ்ரேல் ஐக்கிய நாடுகள் சபை பதிவு செய்திருப்பது நம் கவனத்திற்குரியது. இரவு பகலாக இந்த வாரம் முழுக்க வான்வெளியிலும் தரைவெளியிலும் தாக்குதல் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, WHO தருகிற அதிர்ச்சிகரமான புள்ளி விவரங்களில் ஒன்று என்னவென்றால், 5இல் ஒருவர் பட்டினியால் இறக்கும் அபாயத்தை நெருங்கி கொண்டிருக்கிறார்கள்.
எந்த அடிப்படையில் உலகத்திலே இருக்கக்கூடிய மக்களுக்கான உணவுப் பொருளை, மருந்து பொருட்களை, மருத்துவர்களை, மருத்துவமனையை தாக்குவது, அதன் மீது தடைகளை ஏற்படுத்துவது எந்த அடிப்படையிலான இரக்கமற்ற தனம் இது? உலக வரலாற்றில் உங்களை கொன்று குவித்த ஹிட்லர் நிச்சயமாக இப்போது இருந்தால் அவன் கரங்களை முத்தமிட வேண்டும். அவன் எவ்வளவு பெரிய ஒரு துரோக கூட்டத்தை அவன் அழித்திருக்கிறான். அவன் செய்த ஒரே ஒரு பாதகம் என்ன தெரியுமா? ஹிட்லர் கொஞ்சம் பேரை விட்டு வைத்தது. அந்த கொஞ்சம் பேரை அவன் விட்டு வைக்காமல் முடித்திருக்க வேண்டும் என்பது இந்த கொஞ்சம் பேர் இப்போது உலகத்திலே செய்கிற அட்டுழியத்தை பார்க்கிற போது தெரிகிறது. 1949 அன்பானவர்களை, உலகத்திற்கே தெரியும் ஜெனீவா ஒப்பந்தம். ஜெனீவாவினுடைய போர் நிறுத்தம் குறித்த, போர் மரபுகள் குறித்த வரையறை என்ன சொல்லுகிறது தெரியுமா? எந்த நாடும் எந்த நாட்டின் மீது உலகத்திலே போர் செய்தாலும் மருந்து பொருட்களை, உணவுப் பொருட்களை, தண்ணீரை, பால் பொருட்களை நிறுத்தக்கூடாது. ஒருவேளை அப்படி நிறுத்தினால், தடை ஏற்படுத்தினால் அது உலக அளவில் போர் குற்றமாக கருதப்படும் என்று ஜெனீவா ஒப்பந்தத்தை மீறி கடந்த 10 வாரமாக இஸ்ரேல் இந்த நிவாரணப் பொருட்களை கூட நிறுத்தி வைப்பதன் மூலம் ஒன்று மட்டும் நான் மிகைப்படுத்தி சொல்லவில்லை, சர்வதேச பயங்கரவாதியில் நம்பர் 1 பயங்கரவாதி இஸ்ரேல் என்கிற அடையாளத்தை சமீப நாட்களாக தனது செயல்களால் பெற்றிருக்கிறது. உலகத்தில் வாடிகனை தலைமையகமாக கொண்டு செயல்படுகிற கிறிஸ்தவத்தினுடைய தலைமை பீடம் போப்பாண்டவர் இப்படிப்பட்ட ஈன செயலுக்கு வருத்தம் தெரிவித்திருக்கிறார். போப்பாண்டவர் பேசுகிறார், தண்ணீர், பால் பொருட்கள், உணவு, மருந்து போன்றவைகளை நிப்பாட்டுவது இரக்கமற்ற செயல், இது அரக்கத்தனம் என்கிற குரல்கள் உலகம் முழுக்க வந்துவிட்டது. கனடா, யூகே, பிரான்ஸ், அதாவது பிரிட்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் கூட்டாக இஸ்ரேல் தன்னுடைய இந்த பயங்கர செயலை, பயங்கரவாத செயலை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று கூட்டறிக்கை கொடுத்திருப்பதை பார்க்கிறோம். நீ எந்த அடிப்படையில் குழந்தைகளுக்கும் அங்கே இருக்கிற பொதுமக்களுக்கும் உணவை தடுக்கிறாய்? இதற்கான உரிமையை உனக்கு கொடுத்தது யார்? தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜெகத்தினை அழிப்போம் என்று பேசினான் இந்த ஊருடைய பாரதி. ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜெகத்தினை அழிக்கலாமாம். ஒரு நாட்டுக்கே செல்லும் உணவுப் பொருளை தடுத்ததன் மூலம் சர்வதேச குற்றவாளி என்கிற இடத்தில் இஸ்ரேல் வந்து நிற்பதை யாரும் மறுக்க முடியாது. தொந்தரவு செய்யும் நாம் உலகத்தினுடைய வெகுஜனங்களை பார்த்து சொல்லுகிறோம், உலகத்திலே இருக்கிற நடுநிலையாளர்களை பார்த்து சொல்லுகிறோம். ஒரு தொந்தரவு கொடுக்கிற, உங்களை கடிக்கிற மூட்டை பூச்சியை கொல்லுவது நியாயம் என்று நீங்கள் பேசினால், உங்களுடைய இரத்தத்தை குடிப்பதற்கு உங்கள் மேனியின் மீது வந்து அமர்கிற கொசுவை அடிப்பது நியாயம் என்று நீங்கள் பேசினால், ஒரு ஊருக்கே அச்சுறுத்தலாக இருக்கிற வெறி பிடித்த நாய் ஒன்று வீதிகளிலே சுற்றி வருகிற போது அந்த வெறி பிடித்த நாயை பிடித்து கொள்ள வேண்டும் என்பது உங்களின் நியாயமாக இருந்தால், இன்றைக்கு அகில உலகத்தினுடைய வெறி பிடித்த நாயாக இருப்பது இஸ்ரேல்.
அகில உலகத்தில் அது உலகத்தை அச்சுறுத்துகிற ஒரு மூட்டை பூச்சி, ஒரு கொசு இல்லை, அதைவிட பயங்கரம். உலகத்தினுடைய நம்பர் 1 பயங்கரவாதத்தை செய்து கொண்டிருக்கிற இஸ்ரேலை பொது சமூகம் நிச்சயமாக கண்டிப்பதற்காக முன்வர வேண்டும். அவர்களுடைய வரலாறு என்ன தெரியுமா? அவர்கள் பரிதாபத்தோடு பச்சாதாபத்தோடு நிறைய எழுதுவார்கள். என்ன எழுதுவார்கள் தெரியுமா? நாங்கள் போன இடமெல்லாம் நாங்கள் நாடோடிகளாக நாடு நாடாக துரத்தப்பட்டோம், எங்களை எந்த நாட்டிலேயும் வைக்கவில்லை. உண்மை என்ன தெரியுமா? எந்த நாட்டிலும் வைக்க முடியாத அளவுக்கு விஷமிகளாக நீங்கள் இருந்திருக்கிறீர்கள். அதனால் தான் ஒரு நாட்டுக்காரனும் உங்களை வைத்துக் கொள்ளவில்லை. ஹிட்லர் மாத்திரமல்ல, உங்களுடைய ஸ்பெயின்ல தொடங்கி எத்தனை நாடுகளில் நீங்கள் நாடோடிகளாக சுற்றினீர்களோ அத்தனை இடத்திலேயும் உங்களுடைய வரலாறு என்ன தெரியுமா? அந்த நாட்டின் அமைதியை குலைக்கவும் சீர்குலைக்கவும் விஷமத்தனம் செய்யவும் முன்வந்த போது அந்தந்த நாடுகள் உங்களை துரத்தியது என்பதுதான் உண்மை. ஏன் தெளிவாக கேட்கிறோம், உங்களுக்கு இவ்வளவு தூரமா சிந்தனை இல்லாமல் போய்விட்டது. ஒரு 2300 கிலோமீட்டர் தான் ஒட்டு மொத்தமா பலஸ்தீன் நாடு. வெக்கமா இல்ல? ஒரு 2300 நாட்டை அழிப்பதற்கு 600 நாளா போர் செஞ்சிட்டு இருக்கிற, 2 வருஷத்தை நெருங்கி கொண்டிருக்கிறது. ஒரு சின்னஞ்சிறிய நாட்டை உன்னுடைய இவ்வளவு பெரிய ஆயுத பிரயோகமும் வான்வழி தரைவழி தாக்குதலும் ஒன்னும் செய்ய முடியலங்கிறப்பவே புரியுது இல்லையா? பலஸ்தீன் அருள் பெற்ற பூமி. உன்னால் அடியோடெல்லாம் வீழ்த்த முடியாது. நீ பட்டினி போட்டு, அதுவும் ஆங்காங்கே அவர்களின் ஊடகங்களும் அமெரிக்க வல்லரசினுடைய ஊடகங்களும் எழுதியிருக்கிறது, விரைவில் காசாவை மனிதர்களை விட்டும் சுத்தப்படுத்தி ரியல் எஸ்டேட் போட்டு அந்த இடங்களை விற்க போகிறார்களாம், அந்த அளவுக்கு தரைமட்டம் செய்வார்களாம். எந்த கனவோடு பேசுகிறாய்? ஒரு 2000 கிலோமீட்டர் உள்ள 2000 மைல் உள்ள ஒரு நாட்டை அழிக்கிறதுக்கு ஒரு சரியான மனித சக்தி முழுமையாக பிரயோகிக்கப்பட்டால், ஆயுதங்கள் பிரயோகிக்கப்பட்டால் 4 நாள்ல காலி பண்ணணும். கேவலம் உன்னாலே 594 நாட்களை கடந்ததற்கு பிறகும் அந்த நாட்டை அழிக்க முடியவில்லை என்பது உன்னுடைய மட்டுமல்ல, உன்னோடு ஒத்து போகிற உனக்கு கூட்டாக இருக்கிற ஒட்டுமொத்த வல்லரசுகளின் தோல்வி. உங்களுக்கு வெக்கமா இல்லை? ஒரு சின்னஞ்சிறிய நாட்டை அழிப்பதற்கு நீங்கள் நிவாரணத்தை எல்லாம் தடுத்து பட்டினி போட்டு தான் ஒரு நாட்டை வந்து உங்களால துவம்சம் செய்ய முடியுங்கிறது காரி துப்பப்படுகிற கேவலம் அல்லவா? நெதன்யாகு உள்ளிட்ட இஸ்ரேலிய ஆட்சியாளர்களுக்கு சொல்லுகிறோம், காலம் எப்போதும் நின்று தண்டிக்கும். எல்லாம் வல்ல இறைவன் வேடிக்கை பார்த்து பிறகு மோசமாக உலகம் காரி துப்புகிற அளவுக்கு தண்டிப்பான். பலஸ்தீனத்தின் மீது எக்கச்சக்கமான அக்கிரமங்களை கட்டவிழ்த்து விட்ட உங்களுடைய முன்னாள் ஆட்சியாளர் ஏரியல் ஷரோன், ஏரியல் ஷரோனுடைய நிலைமை என்ன? 8 வருஷம் படுத்த படுக்கை, கோமாவில், எதுவும் இல்லை.
அவர்களுக்கு மருத்துவம் பார்த்த, ஏரியல் ஷரோனுக்கு மருத்துவம் பார்த்த மருத்துவரின் பேட்டி இணையதளங்களிலே இருக்கிறது, படித்து பாருங்கள். என்னுடைய வாழ்க்கையில் எங்களுடைய மருத்துவ அனுபவத்தில் 8 ஆண்டு காலம் தாவரத்தை போல படுத்திருந்த இப்படி ஒரு ஆட்சியாளனை நாங்கள் பார்த்ததில்லை என்று மருத்துவ குழு சொல்லுகிறது. தாவரத்தை போல ஒரு ஜடம், ஒரு மரம், ஒரு திடப்பொருள், ஒரு கல் எப்படி படுத்திருக்குமோ அப்படி 8 ஆண்டு காலம் என்ன செய்தான் என்று நினைக்கிறீர்களா? வாழ்க்கையில் ஆட்சி இருக்கிறது என்று ஆட்டம் போட்ட ஏரியல் போன்றவர்களுக்கு இறைவன் இந்த மண்ணிலே வைத்திருக்கிற விதி அது. கடைசியாய் ஒரு செய்தி, பலஸ்தீனத்தினுடைய இறப்பால யாரும் இங்கே மகிழ வேண்டாம். காரணம், அவர்களும் அவர்கள் இறப்பிலே மகிழ்கிறார்கள். உலகத்திலே எங்காவது பார்த்ததுண்டா? தன்னுடைய அடிபட்ட குண்டடிபட்ட குழந்தைகளை எல்லாம் கொண்டு போய் கபரு குழியில வைக்கிற தந்தையை, அந்த மனோதிடத்தை எங்காவது பார்த்ததுண்டா? கணவனின் ஜனாசாவை பார்த்துவிட்டு அஸ்ஸலாம் என்று சல்யூட் அடித்து நீங்கள் போய் வாருங்கள், சுவனத்திலே சந்திக்கிறேன் என்று சொல்லுகிற அந்த விதவை பெண்களை உலகத்தின் எந்த போர் வரலாற்றில் பார்த்ததுண்டா? கற்களிலே கைகளிலே கற்களை வைத்துக் கொண்டு 13-14 வயது சிறுவன்கள் இராணுவத்தை நோக்கி முன்னேறி வந்து இராணுவம் பயப்படுகிற அளவுக்கு வீசி விடுகின்ற அந்த தீரம் படைத்த சிறுவர்களை உலகத்தின் எங்கேனும் ஒரு போர்க்கள வரலாற்றில் படித்ததுண்டா? இறப்புகளால் சந்தோஷப்படுகிற ஒரு புனித பூமி பலஸ்தீன். எந்த குறிப்பாக இந்தியாவின் சங்கிகள், நீங்கள் ஒன்றும் சந்தோஷப்பட வேண்டாம், அவர்களே இந்த இறப்பில் சந்தோஷத்தோடு தான் இருக்கிறார்கள். ஆச்சரியம் என்ன தெரியுமா? சர்வதேச அளவில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்படுவதில் மிகவும் அதிகமாக செயல்படுவது இந்தியாவில் இருக்கிற சங்கிகள் என்று அல் ஜசீரா ஆய்வு சொல்லுகிறது. அல் ஜசீரா சொல்லுகிறது, இஸ்ரேல் போர் குறித்தும் பலஸ்தீன் நிலைமை குறித்தும் மிக அதிகமாக இணையதளங்களில் பொய்கள் உலாவுகிறது. அந்த பொய்கள் பெரும்பாலும் இந்தியாவிலே இருக்கக்கூடிய குறிப்பிட்ட மதவாத அமைப்பை சார்ந்தவர்களினுடைய ஊடகங்களால், அந்த விங்குகளால் தான் அவைகள் வெளியே வருகிறது என்று அப்பட்டமாக ஒரு விஷயத்தை போட்டு உடைத்திருக்கிறது அல் ஜசீரா. ஆம், இஸ்ரேல்காரனே செய்கிறானோ இல்லையோ, இங்கே இருக்கிற சங்கிகள் அந்த வேலையை தொடர்ந்து செய்கிறார்கள். இஸ்ரேலினுடைய ஒவ்வொரு குண்டிலேயும் இஸ்ரேலிலே உள்ள மக்கள் கூட அவர்கள் அதிகமாக சந்தோஷப்படவில்லை. இங்கிருக்கிற சங்கிகளுக்கு அப்படி ஒரு கொண்டாட்டம். இந்த முட்டாள்தனத்தை இவர்கள் என்றைக்கு திருத்திக் கொள்ள போகிறார்களோ தெரியவில்லை. உண்மை நிலைமை என்ன தெரியுமா? இஸ்ரேலில் இராணுவத்தில் பல பேர் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்கிற தகவல் வருகிறது. ஏன் எங்களுடைய பூமிக்கு மட்டும் இந்த வேதனை, இந்த சோதனை, ஏன் இந்த பதட்டம், ஏன் இப்படி ஒரு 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 சூடான சூழல் என்றெல்லாம் அங்குள்ள பொதுமக்கள் பேசிக் கொண்டிருப்பதெல்லாம் ஊடகங்கள் வழியாக பரவி கிடக்கிறது. அன்பானவர்களே, யாராவது இஸ்ரேலை பற்றி பேசிவிட்டால் போதும், இஸ்ரேல்காரனுக்கு கோபம் வருவதில்லை, இங்கிருக்கிற சங்கிகளுக்கு வருகிறது. சில நாட்களுக்கு முன்னால் இதே ஜும்மா சிந்தனைகளில் இஸ்ரேல் தன்னுடைய இறுதி மூச்சை விடுகிறது என்ற ஒரு ஜும்மா பயானில் நாம் பேசியது யூடியூப்ல இருக்கிறது. அன்பானவர்களே, 1,60,000 பேரை கடந்து பார்வையாளர்களை கொண்ட அந்த வீடியோ, நீங்கள் உள்ளே போய் கமெண்ட்ஸுகளை படியுங்கள். சங்கிகள் வரிசையாக வரிந்து கட்டுகிறார்கள். இஸ்ரேல்காரன் கூட வரவில்லை, அநேகமாக யூதர்கள் கூட யாரும் வரவில்லை, வல்லரசு நாடுகள் கூட வரவில்லை. முதலில் இஸ்ரேலுக்கு ஏதாவது என்றால் இங்கிருக்கிற சங்கிகளுக்கு அப்படி ஒரு கொப்பளம் வந்து விடுகிறது என்பது ஒரு வியப்பிலே இந்த சூழ்நிலையிலேயும் கூட ஒரு நகைச்சுவையாக தெரியக்கூடிய விஷயம். சங்கிகளின் முகங்களை சோகமாக்குற ஒரு சூழ்நிலை வந்தே தீரும். இஸ்ரேலுக்கான இறுதி முடிவை நிச்சயம் இறைவன் எழுதுவான். சர்வதேச அளவில் குற்றவாளியாக கருதப்பட்டு தலை குனிந்து நிற்க வைக்கப்பட்டிருக்கிற இந்த உலக பயங்கரவாத இஸ்ரேலை உலக நாடுகள் அனைத்தும் இணைந்து தண்டிக்க வேண்டும். எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் பிரார்த்திப்பதை தவிர இப்போது தொலைதூரத்தில் இருக்கிற நமக்கு வேறு வழி இல்லை. அல்லாஹுவிடத்திலேயே முறையிடுவோம். ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், லா ஹவுல வலா குவத்த இல்லா பிஹி. அந்த அல்லாஹ் மட்டுமே நிலைமைகளை சீர் செய்ய முடியும். எல்லாம் வல்ல இறைவா, உலக அமைதிக்கு அச்சுறுத்தலாக இருக்கிற இஸ்ரேலுடைய ஆட்சியாளர்களை உன் பொறுப்பிலே ஒப்படைக்கிறோம். கடந்த காலங்களில் நிறைய ஆட்சியாளர்களை உன் பாணியில் நீ கையில் எடுத்தது போல் இவர்களையும் எடுத்துக்கொள்வாயாக. பலஸ்தீன் மட்டுமல்ல, இஸ்ரேலிலும் அமைதியை விரும்புகிற மக்கள் இருப்பார்கள். அந்த அமைதியை விரும்புகிற அகிலத்தின் அத்தனை மக்களுக்கும் இறைவா நீ அமைதியான வாழ்வை வழங்கி அருள்வாயாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.